வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் ஆனி மாதம் இரண்டாம் தேதி பதினாறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் காலை பதினோரு மணி பதினான்கு நிமிடம் வரை ஹஸ்தம், பிறகு சித்திரை. இன்றைய திதி தசமி திதி. இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை, மாலை மூன்று முப்பது முதல் நான்கு முப்பது வரை. ராகு காலம் மாலை நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. குளிகை மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் சதயம். மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் ஆறாவது இடத்துல இருந்து ஆறாம் இடத்து அதிபதியான புதன் சூரியனோட சேர்ந்து மூன்றாவது இடத்துல இருக்கிறது சிறப்பு. அரசாங்க வேலைகளுக்கு முயற்சித்தவங்களுக்கு அரசாங்க வேலை அல்லது அரசாங்கம் சார்ந்த தொழில்கள் அமைவதற்கான கிரக நிலைகள் இருக்குதுங்க. எந்த விஷயத்தை செஞ்சாலும் அதுல உங்களுக்குன்னு ஒரு தனித்தன்மை இருக்கும். உங்களுடைய போராட்டங்கள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. நல்ல காலம் பிறந்துருச்சுங்க, நிம்மதியா இருக்கலாம். ராசி அதிபதியும் ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதுனால உங்களுடைய தன்னம்பிக்கைக்கு எந்த குறையும் இருக்காது. பெண்களுக்கு அடுத்தவங்க பாராட்டுற மாதிரி உங்களுடைய செயல்கள் இருக்குங்க. நல்ல முன்னேற்றம் இருக்கும். எதிர்பார்த்த உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். மாணவர்களுக்கு உங்க உழைப்பிற்கு தகுந்த சன்மானத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. படிச்சுக்கிட்டே வேலை செய்யறவங்களுக்கு நல்ல ஒரு உயர்வு இருக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நீங்க பட்ட கஷ்டங்கள்ல இருந்து மீண்டு வருவதற்கான நல்ல சந்தர்ப்பங்கள் இன்னைக்கு கிடைக்குங்க. அதை செயல்படுத்தவும் தயங்க மாட்டீங்க. உங்களோட முயற்சிகள் எல்லாம் கண்டிப்பா வெற்றி அடையும். சொன்ன வாக்க காப்பாத்தலாங்க. அடுத்தவங்களுக்கு உதவிகரமா இருப்பீங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதுலையுமே அவசரப்படாதீங்க, சிக்கல்கள்ல மாட்டிக்காதீங்க. நீங்க நினைச்சது நினைச்சபடி நிறைவேறணும்னு விரும்புவீங்க. கால நேரம் கூடி வரணும் இல்லைங்க. என்னதான் நம்ம முயற்சித்தாலும் கிரக நிலைகளும் சரியா இருக்கும் பொழுது எல்லாம் சரியா முடியும். கவலையை விடுங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க நடராஜ பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். நீங்க தொட்டதெல்லாம் இன்னைக்கு லாபகரமா முடியுங்க. வேலை வேலைன்னு ஓடிக்கிட்டே இருப்பீங்க. அதுல பெருமையும் புகழும் அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. செல்வம் செல்வாக்கு உயரும், வருமானம் அதிகமாகவே இருக்குங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மெரூன். அதிர்ஷ்ட எண் மூன்று ஏழு.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஐந்தாவது இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி தனாதிபதியான சூரியன் ஆட்சி பெற்ற நிலையில ராசி அதிபதியோட சேர்ந்து இருக்கிறது சிறப்பு. பொருளாதாரத்துல மிக சிறப்பான வளர்ச்சி இருக்குங்க. உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் முழுமையான வெற்றியை கொடுக்கும். பெண்களுக்கு பூர்வீக சொத்துக்களால பெரிய லாபங்கள் உண்டாகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. தந்தையாரோட ஆதரவு உங்களுக்கு கண்டிப்பா இன்னைக்கு இருக்கும். மாணவர்களுக்கு ஆசிரியர்களோட நன்மதிப்பை பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க நடராஜரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடுக்கல் வாங்கல்லாம் இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. பண வரவு நீங்க எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே இருக்கும். உழைப்புக்கு தகுந்த ஊதியத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. இழப்புகள் எல்லாம் ஈடுகட்டுற விதமா முன்னேறுவீங்க. புதிய ஆர்டர்கள்லாம் சிலருக்கு கிடைக்குங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க இஷ்ட தெய்வங்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகவே இருக்குங்க. பெத்தவங்களோட ஆதரவு இன்னைக்கு சிறப்பா இருக்கும். இன்னைக்கு கோயில் திருப்பணிகளுக்கெல்லாம் கொடுத்து உதவக்கூடிய நல்ல நாளா இருக்குது. வருமானம் சிறப்பா இருக்கும். மனசுல ஒரு குதூகலமான சூழல் இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஏற்பட்ட கவலைகள்லாம் தீருங்க. மனநிலையில ஒரு தெளிவு பிறக்கும். குழப்பங்களுக்கெல்லாம் சரியான தீர்வு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. புதிய நண்பர்களோட அறிமுகமும் அவங்களால சில நன்மைகளும் உங்களுக்கு இன்னைக்கு இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு ஊதா. அதிர்ஷ்ட எண் ஒன்று எட்டு. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் நான்காவது இடத்துல இருந்து நான்காம் இடத்து அதிபதியும் ராசி அதிபதியுமான புதன் ஆட்சி பெற்ற நிலையில சுக்கிரனோட சேர்ந்து ராசியிலேயே இருக்கிறது சிறப்பு. ஆறாம் இடத்து அதிபதியான செவ்வாய் வலுப்பெற்று இருக்கிறதுனால நீங்க யாருக்கிட்டையாவது கைமாத்தா கடன் கேட்டிருந்தீங்கன்னா கூட அந்த கடன் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பெண்களுக்கு உங்களுடைய தன்மானம் இன்னைக்கு அதிகமா இருக்குங்க. சுய கௌரவம் அதிகரிக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. மதிப்பு மரியாதையும் உயரும். பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில ஏற்பட்ட தடைகள் நீங்கும். மனசுல இருந்த தடுமாற்றம் எல்லாம் இன்னைக்கு சரியாகுங்க. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க ராஜராஜேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொருளாதாரத்துல எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க யோக நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு கூட இருக்கிறவங்களோட அன்பு உங்களுக்கு திக்குமுக்காட வைக்குங்க. அவ்வளவு பாசமா அவங்க கிட்ட நடந்துக்கிருவாங்க. எதிரிகளே இருக்க மாட்டாங்க. நீங்க சொல்றதுக்கெல்லாம் ஆமா போடுறதுக்கு தான் உங்க கூட நில நிறைய பேர் இருப்பாங்க. இன்னைக்கு உங்க மனசு ரொம்ப குதூகலமான சூழல்ல இருக்கும். பண பிரச்சனை எதுவும் இருக்காதுங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க சர்வேஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதையுமே செய்யறதுக்கு முன்னால கடவுளை வழிபட்டு செஞ்சீங்கன்னா காரிய வெற்றி நிச்சயமா இருக்குங்க. உடல்நிலையில சிலருக்கு திடீர்னு ஏதாவது தொந்தரவு வரலாம். உஷ்ணம் சம்பந்தப்பட்ட வியாதிகள், அதாவது சளி பிடிச்சுக்கிறது, காய்ச்சல், இந்த மாதிரி தொந்தரவுகள் சிலருக்கு வரக்கூடும். மருத்துவ செலவு இன்னைக்கு இருக்குங்க. சந்தன நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு ஊதா. அதிர்ஷ்ட எண் நான்கு ஒன்பது. கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் இன்னைக்கு மூன்றாவது இடமான தைரியஸ்தானத்துல இருக்கிறதும் தைரியஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமா இருக்குங்க. சிலருக்கு உடல்நிலையில இருந்த தொந்தரவுகள் எல்லாம் சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. உடன்பிறப்புகளால சில நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு ஆனந்தமான சூழ்நிலையில இருப்பீங்க. வேண்டியதை அனுபவிச்சு மகிழக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. மாணவர்களுக்கு உங்களுடைய செயல்பாடுகள் சிறப்பா இருக்கும். நண்பர்களோட சேர்ந்து வெளியிடங்களுக்கு போய் பொழுத கழிப்பீங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல்நிலையில கொஞ்சம் சோம்பலா உணர்வீங்க. கனவு தொல்லைகள் அதிகமா இருக்குங்க. வீட்டுல உள்ளவங்களோட பேச்சுக்களை கேட்டு நடக்கிறது நல்லது. சில நேரம் உங்களுடைய முடிவுகள் தவறாக இருக்கலாம். யோசிச்சு செயல்படுறது நல்லதுங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். சாதித்து கொள்வதற்கு இது சரியான நேரங்க. வழக்குகள் நடக்கிறவங்க, கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க காத்தியாயினிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். முடிஞ்சிரும்னு நீங்க எதிர்பார்ப்போட இருந்த ஒரு விஷயம் முடியாம கொஞ்சம் தள்ளி போகலாங்க. அது உங்களுக்கு அலுப்பையும் சலிப்பையும் கொடுக்கலாம். எதுவுமே ஒரு இழுபறியான நிலையில தாங்க இருக்கும். எந்த விஷயமா இருந்தாலும் ரொம்ப சிரமத்துக்கு பிறகுதான் முடியும். பொறுமையா இருக்க வேண்டியது அவசியம். ரோஸ் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் பச்சை. அதிர்ஷ்ட எண் மூன்று நான்கு. சிம்ம ராசி. சிம்மராசிக்கு தனஸ்தானத்துல சந்திரன் இருக்கிறதும் தனஸ்தானத்து அதிபதியான புதனோட ராசி அதிபதி சேர்ந்து லாபஸ்தானத்துல இருக்கிறதும் சிறப்பு. தொட்டது தொடங்குங்க. எந்த வியாபாரம் செய்யறவங்களா இருந்தாலும் அந்த வியாபாரத்துல இன்னைக்கு சிறப்பான வருமானம் பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. வாழ்க்கை துணை மூலமா சிலருக்கு யோகம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு உங்க பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவீங்க. எதுலையுமே தவறு வந்துடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமா இருப்பீங்க. மாணவர்களுக்கு எதுலையுமே இன்னைக்கு முன்னேற்றமான சூழ்நிலை இருக்கும். தடைகள் இல்லாம முன்னேறக்கூடிய அமைப்பு இருக்கு. மக நட்சத்திரக்காரங்க காயத்ரி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மதிப்பும் மரியாதையும் சிறப்பா இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். என்னதான் நீங்க பொறுமையோட ஒரு விஷயத்த கவனத்தோட செஞ்சீங்கன்னா கூட உங்களை அறியாம சில நேரங்கள்ல அடிபடுறது, காயங்கள் ஏற்படுறது இதெல்லாம் நடக்குங்க. சிலருக்கு திடீர் உடல்நல குறைவு ஏற்படலாம். எதுலையுமே ஒரு கவனத்தோட செய்யறது நல்லது. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு நல்லபடியா முடிஞ்சு பெரிய நிம்மதியை கொடுக்குங்க. எதுலையுமே குறைங்கிறதே இருக்காது. மனசு நல்லா நிறைவா இருக்கும். பண பிரச்சனைகள் என்பது உங்களுக்கு பேச்சுக்கு கூட இருக்காதுங்க. யாருடைய பணமாவது உங்களுக்கு கையில இருந்துகிட்டே இருக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மெரூன். அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு. கன்னிராசி. கன்னிராசிக்கு லாபஸ்தானாதிபதியான சந்திரன் ராசியில இருக்கிறதும் ராசி அதிபதியான புதன் கர்மஸ்தானத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதும் சிறப்பு. வேலைக்காக முயற்சி செஞ்சவங்களுக்கு கண்டிப்பா அதற்குரிய நல்ல சந்தர்ப்பங்கள், வாய்ப்புகள் கிடைக்குங்க. அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிறீங்க. உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச வேலை சிலருக்கு அமையும். பெண்களுக்கு தந்தையாரோட அன்பு இன்னைக்கு அதிக அளவுலயே இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில இருந்த தடுமாற்றம் எல்லாம் நீங்கி சிறப்பான உயர்வடையக்கூடிய நல்ல நாளா இருக்குது. உத்திர நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எடுத்த காரியங்களை சிறப்பா செஞ்சு முடிச்சு அடுத்தவங்களோட பாராட்ட பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மெருண் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க பரமேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எந்த ஒரு விஷயத்த செய்யறதா இருந்தாலும் முழு ஈடுபாட்டோட செய்வீங்க. அறகுறையா தெரிஞ்சுக்கிட்டு எந்த விஷயத்திலையும் ஈடுபட விரும்ப மாட்டீங்க. இறை உணர்வு அதிகமா இருக்குங்க. உங்களுடைய பிரார்த்தனைகள் பலிக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். கூட்டு தொழில இருக்கிறவங்களுக்கு கூட்டாளிகளோட ஒத்துழைப்பு சிறப்பா இருக்குங்க. அவரால உங்களுக்கு சில நன்மைகள் கூட நடக்கும். வேலை இடத்துல உங்களுடைய மதிப்பும் கௌரவமும் உயரும். நண்பர்களோட உதவிகளும் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு சிவப்பு. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஒன்பது. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் பனிரெண்டாவது இடத்துல விரயஸ்தானத்துல இருந்தாலும் ராசி அதிபதி விரயஸ்தான அதிபதியான புதனோட இணைந்து பாகியஸ்தானத்துல இருக்கிறது சிறப்பு. பாகியஸ்தானாதிபதி ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதுனால உங்களுடைய பாக்கியங்களுக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. சிலருக்கு லாட்டரி அல்லது திடீர் பணவரவு ஏற்படக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. பேராசைப்படக்கூடிய காலகட்டம்ங்கிறதுனால கொஞ்சம் அகலக்கால் வைக்காம இருக்கிறது நல்லதுங்க. பெண்களுக்கு உங்களுடைய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். மங்கள நிகழ்ச்சிகளுக்காக செலவு செய்யக்கூடிய சூழல்கள் இருக்குது. மாணவர்களுக்கு சக நண்பர்களோட சேர்ந்து இன்னைக்கு ஊரை சுத்தி பொழுத கழிப்பீங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மனசுல கூடுதலான நம்பிக்கை பிறக்குங்க. நம்பிக்கையான சிலர் உங்களுக்கு உறுதுணையா இருப்பாங்க.
சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பழகியவர்களோட ஆதரவு இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. அக்கம் பக்கத்தினர் அனுசரணையாவும் ஆறுதலாவும் இருப்பாங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதையுமே செய்யறதுக்கு முன்னால இறைவனை வழிபட்டு செஞ்சீங்கன்னா காரிய வெற்றியெல்லாம் நிச்சயமா இருக்குங்க. நாள்பட்ட வியாதிகள் குணமாகும். சிலருக்கு மாற்று மருத்துவத்துல நம்பிக்கை பிறக்கும். பொருளாதாரத்துல எந்த பின்னடைவும் இல்லைங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு ஊதா. அதிர்ஷ்ட எண் நான்கு ஒன்பது. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் லாபஸ்தானமான பதினோராவது இடத்துல இருக்கிறதும் லாபஸ்தானாதிபதியான புதன் ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதும் சிறப்பு. புதன் இரண்டாவது இடமான தனஸ்தானத்தை பாக்குறதுனால பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். சிக்கல்கள்ல இருந்து விடுபடக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மனசுல ஒரு குதூகலமான சூழல் இருக்கும். உடல் ஆரோக்கியமும் சிறப்பா இருக்கும். லாபங்கள் அதிகமா இருக்குங்க. பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய நல்ல நாளா இருக்குது. பெண்களுக்கு உங்களுடைய மனமும் உடலும் உறுதியா இருக்கும். மாணவர்களுக்கு எதையுமே துணிஞ்சு செஞ்சு வாழ்க்கையில முன்னேறக்கூடிய அமைப்பு இருக்குது. தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகவே இருக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நீங்க நம்பியவர்கள் கூட உங்களை ஏமாற்றக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. உங்களுடைய வேலைகளை நீங்களே செய்யறது நல்லது. அடுத்தவர்களை நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்காதீங்க. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்கணும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வீட்லயும் சரி வெளியிலயும் சரி உங்களுக்கு ஆதரவு அதிகமா இருக்குங்க. அநியாயம் நடக்கிறதுனா தட்டி கேட்க தவற மாட்டீங்க. அடுத்தவங்களுக்கு உங்களால என்ன உதவிகள் செய்ய முடியுமோ அந்த உதவிகள் செய்யறதுக்கும் தயாரா இருப்பீங்க. வெளிவட்டார பழக்க வழக்கம்லாம் சிறப்பா இருக்குங்க. வயலட் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க விஷ்ணு துர்க்கைய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எந்த பிரச்சனையா இருந்தாலும் வீட்டுல உள்ளவங்களை கலந்து ஆலோசிச்சு முடிவெடுக்கிறது நல்லது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வயலட் நீலம். அதிர்ஷ்ட எண் இரண்டு எட்டு. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் கர்மஸ்தானமான பத்தாவது இடத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. ராசிய மூன்று கிரகங்கள் பார்க்கறதுனால உங்களுடைய மனசுல சில மாற்றங்கள் இருக்குங்க. மனக்கவலைகள் தீரும். இத்தனை நாளா அலக்கழிச்சுக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் இன்னைக்கு உங்களுக்கு சமாதானத்தை கொடுக்குங்க. உங்களுக்கு பயம் இருந்ததெல்லாம் விலகி மலை போல வந்த துயர் பனி போல விலகக்கூடிய அமைப்பு இருக்கு. சண்டை சச்சரவுகள் கூட இன்னைக்கு சமாதானம் ஆயிரும். பெண்களுக்கு எதையுமே உடனே முடிவு செய்ய மாட்டீங்க.
தீர விசாரிச்சு அடுத்தவங்களை கலந்து ஆலோசிச்சு நல்ல முடிவா எடுப்பீங்க. உங்களோட அனுபவம் இன்னைக்கு உங்களுக்கு கை கொடுக்கும். மாணவர்களுக்கு இன்னைக்கு அதிர்ஷ்டமான நாளுன்னே சொல்லலாங்க. பண வரவுல இருந்த பிரச்சனைகள் தீரும். கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். மூல நட்சத்திரக்காரங்க சாமுண்டீஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பெற்றோரால பெருமை அடையக்கூடிய நிகழ்வுகள் இருக்குங்க. இளம் சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க விஷ்ணு துர்க்கையை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். கூடி வாழ்ந்தால் கோடி நன்மைங்கிறத புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நல்லதுங்க. அடுத்தவங்களோட பேச்சு உங்களுக்கு சங்கடங்களை கொடுக்கலாம், அல்லது யாரு கூடயும் சேர்ந்து வாழ முடியாத சூழல்ல இருப்பீங்க. மனசு யாரு கூடயும் ஒட்டாதுங்க. தனிமையை விரும்புவீங்க. எந்த விஷயத்திலையும் விட்டு கொடுத்து போறது நல்லது. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க சூரிய நமஸ்காரம் செஞ்சுட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பாகியஸ்தானமான ஒன்பதாவது இடத்துல இருந்து பாக்யாதிபதியான புதன் ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்பு. உங்களுடைய நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறுங்க. சிலருக்கு வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்கள் இருக்கும். பிரயாணங்களால நன்மைகள் நடக்கும். வேலையில இருந்த டென்ஷன் குறையும். தந்தையாரோட ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் எல்லாம் மறைஞ்சு சமாதானமாகக்கூடிய நல்ல நாளா இருக்குது. சிலர் முன்னோர் வழிபாடுகளை செய்வீங்க. குலதெய்வ வழிபாடெல்லாம் செய்யக்கூடிய சிறப்பான நாள்னே சொல்லலாம். பெண்களுக்கு உங்கள் கருத்துக்கு மாற்று கருத்து சொல்றவங்க எல்லாம் இன்னைக்கு மனம் மாறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மாணவர்களுக்கு சிறந்த பண்பாளர்களா இருப்பீங்க. பெரியோர்களோட ஆசிகளையும் பாராட்டுகளையும் பெறுவீங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க சூரிய நமஸ்காரம் செஞ்சுட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு வியாபாரம் சிறப்பா இருக்குங்க. வேலையிலையும் ஆதாயம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பொது சேவையில இருக்கிறவங்க அடுத்தவங்களால பாராட்டப்படக்கூடும். பாக்கிகள் எல்லாம் வசூலாகுங்க. கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க குலதெய்வ வழிபாடு செஞ்சு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். பூஜை புனஸ்காரங்கள்ல ஈடுபாடு உண்டாகுங்க. சிலர் புண்ணிய ஸ்தலங்களுக்கு சுற்றுலா போவதற்கான ஆயத்தங்கள்ல இருப்பீங்க. மங்கள நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிருவீங்க. கோயில் திருப்பணிகளுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்வீங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சிலருக்கு இன்னைக்கு அரசாங்க நன்மைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் உங்களுக்கு கஷ்டம் இல்லாம சாதகமா முடியும். அதிகாரிகளும் உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்போட இருப்பாங்க. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா பிரவுன். அதிர்ஷ்ட எண் இரண்டு ஒன்பது.
கும்பராசி. கும்பராசிக்கு இன்னைக்கு முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால மனசுல ஒரு கலக்கமான சூழல் இருக்குங்க. கவலைகள் அதிகமா இருக்கும். எதையோ செய்ய போய் எதையோ செய்யற மாதிரி இருக்கும். தேவையில்லாத பிரச்சனைகள்ல இருந்து விலகி இருக்கிறது நல்லதுங்க. வீணான வாக்குவாதங்கள் செய்யாதீங்க. வார்த்தைகள்லயும் கவனமா இருக்கணும். இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துங்க. பெண்களுக்கு வேண்டாத எண்ணங்கள் மனச வாட்டுங்க. இறைவன் மீது பாரத்தை போட்டுட்டு செவனேன்னு பேசாம இருந்துருங்க. நடக்கிறது இறைவன் செயல்னு விட்டுடுங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு எதிர்பாராத குளறுபடிகள் வரலாங்க. சுமைகள் கூட அதிகமா இருக்கிற மாதிரி தெரியும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மன வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உறவினர்களும் நண்பர்களும் உங்களுக்கு இன்னைக்கு ஆறுதலா இருப்பாங்க. குடும்பத்துல ஒரு அமைதியான சூழல் இருக்குங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால ரொம்ப கவனமா இருக்கணுங்க. வேலை இடத்துல மூத்த அதிகாரிகளால தொல்லைகள் இருக்கலாம். சக ஊழியர்கள் கூட எரிச்சலை கொடுக்கிற மாதிரி நடந்துக்கலாங்க. அமைதியை கடைபிடிக்கிறது நல்லது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க மகான்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நல்லவர் யாரு கெட்டவர் யாருங்கிறத அடையாளம் தெரிஞ்சுக்கிருவீங்க. அடுத்தவங்க பேச்சுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுத்து நடந்துக்கிருவீங்க. ஆனா உங்களுக்கு சில நேரங்கள்ல மனசு குழப்ப நிலையில இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் எச்சரிக்கையோட இருக்கிறது நல்லது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நீலம். அதிர்ஷ்ட எண் எட்டு ஒன்பது. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஏழாவது இடமான கலத்திரஸ்தானத்துல இருக்கிறதும் கலத்திரஸ்தானாதிபதியான புதன் ஆட்சி பெற்ற நிலையில சுகஸ்தானத்துல இருக்கிறதும் சிறப்பு. வாழ்க்கை துணை மூலமா யோகத்தை பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குது. மனசுல ஒரு இன்பமான சூழல் இருக்கும். குடும்பத்துல உற்சாகம் அதிகமா இருக்கும். பெண்களுக்கு கணவரோட பரிசுகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு கற்ற கல்வி லாபத்தை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதுலையுமே மனசு ஈடுபட முடியாத சூழல்ல இருக்கும். மனசுல ஒரு விதமான படபடப்பு இருக்கும். அலைச்சல்களும் கொஞ்சம் அதிகமா இருக்குங்க. ஓய்வு எடுத்துக்கிறது நல்லது. பண பிரச்சனை இருக்காது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். டெண்டர் போன்ற விஷயங்கள் இன்னைக்கு உங்களுக்கு சாதகமா முடியுங்க. பொறாமைப்பட்டவர்கள் கூட விலகி போயிடுவாங்க. போட்டிகள்ல வெற்றி பெற்று பரிசுகளை வெல்லக்கூடிய அமைப்பு இருக்கு. நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகமா நடக்கும். மனசு நிறைவா இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத விஷயங்களுக்கு சண்டை போடாம அமைதியா விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. வீண் சந்தேகங்களும் குழப்பங்களும் அதிகமா இருக்கும். நம்பியவங்க கூட உங்களை ஏமாத்துற மாதிரி தோணும். விட்டு கொடுத்து போறது நல்லது. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் பச்சை. அதிர்ஷ்ட எண் எட்டு ஒன்பது. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.